ப்ராஜெக்ட் நேம் வந்து ஷாய் கிரீன் சிட்டி அப்படின்ற ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இது எப்படின்னா இனிஷியலாக ரெண்டு ஃபேஸ் பண்ணோம். ஃப்ரண்ட்டில் வந்து ஃபேஸ் ஒன் பண்ணோம், அப்புறம் ஃபேஸ் டூ பண்ணோம். அந்த ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூவில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு ஃபோர் டுவெண்ட்டி பிளாட்ஸ் போட்டு டோட்டலாக சேல் முடிஞ்சிருக்கு. நீங்கள் அந்த பேக்கில் பார்க்கலாம். இந்த சேல் முடிஞ்ச அந்த ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூவில் மேக்ஸிமம் ஹவுசஸ் ஆகிருக்கு. இப்போ ஃபேஸ் த்ரீ டெவலப் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஷாய் கிரீன் சிட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ட்ராவல் பண்ணிங்கன்னா இப்போ சக்தி ரோட்லேருந்தும் இந்த ப்ராஜெக்ட் வரலாம். அதே மாதிரி நீங்கள் அவினாஷ் ரோட்லேருந்து இந்த ப்ராஜெக்ட் நியர்பை. இது ஆர் ரோடு உங்களுக்கு வந்து ஓவரால் ப்ராப்பராக டெவலப் பண்ணியிருக்கோம். அதாவது நான் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட் கொடுக்குறோம். Five lakhs eighty nine thousand per cent quote பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு எதுக்காக மீன் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் வந்து எல்லாத்தோட கனவு என்னென்னா அவங்களுக்குன்னு ஒரு இடம் வாங்கணும், ஒரு சொந்த வீடுன்னு எதிர்பார்த்து வருவீங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட ஒரு சின்ன அமௌண்ட் கையில் இருந்தால் போதும். டோட்டலாக நாங்களே உங்களுக்கு கைட் பண்ணி பேங்க்கில் எல்லா லோனும் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் வீடும் கட்ட லோவஸ்ட் காஸ்ட்டு, அதே நேரத்தில் லோவஸ்ட் காஸ்ட் இருந்தாலும் ப்ராப்பராக என்ன டெவலப்மெண்ட் வேணுமோ எல்லாமே பண்ணி தான் நான் அன்றைக்கி இன்றைக்கி சேலுக்கு பிச் பண்ணுறோம். First and first phase second ஃபேஸை வாங்கின எல்லா கஸ்டமரும் எனக்கு தெரியும். அன்றைக்கெலாம் வந்து அவங்க சேல் பண்ணோம். இன்றைக்கி அவங்க எல்லாமே ஹாப்பி கஸ்டமர்ஸ். அப்படி தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி அடுத்த ஃபேஸ்க்கு நீங்கள் டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் Greens property Developers இந்த ஷா கிரீன் சிட்டி ஃபேஸ் த்ரீ மூலிமா நிச்சயமாக உங்களுக்கு இந்த இடத்துல பண்ணி கொடுப்போம்னு சொல்லி அஷ்யூர்டாக என்னால் சொல்ல முடியும். வியூவர்ஸ், இப்போ நான் உங்களுக்கு மீன் பண்ண மாதிரி ஆல்ரெடி நான் கம்பெனிஸ் பற்றிலாம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக ஸ்கூல்ஸ் இருக்குது. நீங்கள் வர வழியில் பார்த்தீங்கன்னா Indian public school, Aditya engineering college, இந்த பக்கம் அவினாஷி ரோட் டச் பண்ணிட்டீங்கன்னா மேஜராக ஸ்கூல்ஸ், காலேஜ்.